வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி மூன்று, அறிவுடைமை. குறள் எண் நானூற்றி இருபத்தி ஐந்து. உலகந்தழீஇ தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு. இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். உலகந்தழீஇ அப்படின்னு என்னென்னா, உலகம் உலகை நட்பாக்குவது என்பது, தழீஇய அப்படின்னா நட்பாக்குவது என்பது, தொட்பம் அப்படின்னா என்னென்னா அறிவு, அது வந்து ஒரு அறிவாக கருதப்படும். மேலும் அடுத்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு. அதாவது அந்த நட்பானது தோன்றும் பொழுது, அந்த நட்பினை நாம் கடைபிடிக்கும் பொழுது வந்து அந்த நட்பானது ஒரு மலர்தல், மலரை போல மலர்வது என்பதும், கூம்பலும்னா அது வந்து வாடி போவதும், அந்த நட்பானது வாடப் போவதும் இல்லாமல் இருப்பது. அதாவது ஒரே மாதிரி அந்த நட்பை வச்சுக்கணுன்றது தான் இப்படி சொல்கிறாங்க. அதாவது ஒரு டயத்தில் அந்த நட்பு வந்து நல்ல மலர்ந்து மலரை போன்று இருப்பதும், இன்னொரு புறம் வந்து வாடி போவதுமாக இல்லாமல் ஒரே மாதிரி சீராக இருக்க வேண்டும் அந்த நட்பு, அதுவே வந்து அறிவுடைமை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை தான் நம்ம வந்து மறைமுக பொருளாக இந்த குறள் மூலமாக எடுத்துக்கணும். தோன்றலும் ஒடுங்கலும் இல்லாதது ஞானம் அப்படின்னு என்னென்னா, தோன்றலும் ஒடுங்கலும் இல்லாததுன்னா எப்படி இருக்கணும், ஒரே மாதிரியாக இருக்கணும். ஸோ அதை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உலகை வந்து நட்பாக்குவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுடைமையாக கருதப்படும். அதே போல் அந்த நட்பு என்பது ஒரே சீராக இருக்க வேண்டும். அது வந்து ஒடுங்கி மலர்ந்து மலரை போல் விரிந்து மலர்வதும், அப்புறம் வந்து அது வந்து வாடி விடுவதும் இல்லாது ஒரே மாதிரி சீராக இருக்க வேண்டும். அதுவும் வந்து அறிவுடைமையாக கருதப்படும். ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: உலகை நட்பாக்குவது அறிவாகும். அந்த நட்பினால் ஆரம்பத்தில் மகிழ்வதும் பின் வாடுவதும் இல்லாது எப்போதும் ஒரே சீராக இருப்பதும் அறிவுடைமை ஆகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.